இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான், நான் எனக்கு வாய்ப்பு கிடைக்குமேயானால் அவருடைய பாதங்களை நான் கழுவுவேன். யார் சொல்றா? ஹெர்குலிஸ் மாமன்னர் சக்கரவர்த்தி ஹெர்குலிஸ் சொல்கிறார், அல்லாஹ் எனக்கு வாய்ப்பு தருவானேயானால் அந்த யார சாதா அன்றைக்கு சாதாரண பிந்தி அதெல்லாம் ஜெயிச்சார்கள், பிந்தி இத்தாலி பாரசீகத்தெல்லாம் ஜெயிச்சார்கள். அன்றைக்கு அந்த சக்கர அவர்தான் பெரிய ராஜா. அந்த பெரிய ராஜா சொல்றாரு இந்த சின்ன ராஜாவை பத்தி, இவருக்கு காலை நான் கழுவி விடுவேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அங்க பயங்கர கொந்தளிப்பு. யாருக்கு? மத குருமார்களுக்கு. மத குருமார்கள் தான் எப்பவுமே சத்தியத்தை எதிர்ப்பாங்க. இப்போ அப்படித்தான். இப்போ ஹக்க சொல்லும் பொழுது மத குரு, ஏன்னா மத குருமார்களுக்கு மதத்தை வைத்து லாபம், இவனுக்கு மதத்தை வச்சு லாபம் கிடையாது. இந்த மன்னன் வந்து மதத்தை வச்சு சம்பாதிக்கிறானா? இந்த மதத்தை இருக்கிறனால ஏதாவது மக்களை ஏமாத்தி ஏதாவது செய்யறானா? இல்ல. மத குருமார்கள் எல்லா மார்க்கங்கள்லயுமே மத குருமார்கள் வந்து எதிர்ப்பாங்க. ஏன்னு கேட்டா மத குருமார்கள் என்பது சம்பாதிப்பதற்கு ஒரு போர்வை. எப்படி பதவி அதிகாரம் இதெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு யூஸ் ஆகுதோ அதே மாதிரி தான் மத குருமார்கள் எல்லா காலகட்டங்களிலுமே அவர்கள் எதிர்ப்பார்கள். சத்தியத்தை ஒத்துக்கிற மாட்டான். ஏன்னா சத்தியம் வந்தா மதத்தை வச்சு பொழைக்க இயலாது. செத்து போன வீட்லயும் காசு, உசுரோட உள்ள வீட்லயும் காசு, நோயாளி வந்தா காசு, கல்யாணம்னா காசு, கர்மாதினா காசு, இப்படி எது எடுத்தாலும் காசு பறிச்சுக்கிட்டு காலில் விழ வச்சுக்கிட்டு காணிக்க வாங்கி கொண்டு பேய் விரட்டுற, பிசாசு விரட்டுற, பில்லி விரட்டுற என்னவோ சொல்லி இப்படியே சுரண்டிக்கிட்டே இருக்கிற வேலையை செய்யறான் பாருங்க. அவனுக்கு சத்தியம் பிடிக்காது, எந்த காலகட்டத்திலும் பிடிக்காது. அப்பவும் பிடிக்கல. எந்திரிச்சுட்டானோ அப்படி போயிடும். மன்னர் கரெக்டா இருக்காரு, அவ்வளவு பேர் எந்திரிச்சுட்டானோ மத குருமார்கள்லாம். ஓ இது என்ன சொல்ல போற, எப்படி நீங்க சொல்ற, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு பயங்கர கூச்சல் ஆயிடுச்சு. உடனே கதவை அடைச்சிருங்க, டோர் லாக் பண்ணுங்க அப்படின்ட்டாரு இவரு. டோர் அடைச்சுட்டு என்ன செய்யறாருன்னு கேட்டா அவர் சொல்றாரு, பார்த்தாரு, உள்ளூர் வந்தாலும் வந்தா உள்ளூரை ஒத்துக்கிட்டாரு, சூழ்நிலை சரியில்லை, இந்த நேரத்துல டிக்ளேர் பண்ணோம்னா நம்மளே கிளியர் இவ்வளவு இருக்குது அப்படின்னு என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டா, நான் ஏன் இதை சொன்ன உங்களுக்கு தெரியுமா, நீங்க கரெக்டா இருக்கலன்னு உங்களை செக் பண்றதுக்கு தானே சொன்னேன். எப்படி போட்டாலும் பாத்தீங்களா, எவ்வளவுக்கு உங்க மார்க்கத்தில் உறுதியா இருக்கிறீர்கள் என்று பார்ப்பதற்கு தான் இப்படி ஒரு போடு போட்டேன், கரெக்டா இருக்கிறீங்க அப்படின்னு தன்னை காப்பாத்திக்கிட்டார். அது வேற விஷயம். கடைசி நேரத்தில் அந்த பதவி ஆசை அவரை வந்து தடுத்து நிறுத்திருச்சு. அந்த பதவி ஆசை இல்லாத நிலையில் அவர் சிந்தித்து பார்த்திருப்பாரே ஆனால் முதல்ல சொன்னாரா கரெக்ட். அவர் அதுக்காக சொல்லவே இல்லை. அவர் விளக்கு காரண காரியத்தோட விளக்குனாரு. நல்லா கவனிக்கணும். திடீர்னு சொல்லிடல அவரு, மன்னர் இருக்கிறாரா, முந்தி நபி இருந்திருக்கிறாங்களா, ஏழைகளா, எல்லாத்தையும் விளங்கி ஆய்வு செஞ்சு சொன்ன தீர்ப்பை பிறகு மாத்தினார். எதுக்காக மாத்தினாரு? அந்த தலைமை பதவி. இந்த தலைமை பதவியில் இருக்கிறவர்களும் சத்தியத்தை பதவியை ஆசைப்பட்டார்களே ஆனால் விரும்ப மாட்டார்கள்.
எந்த அது பள்ளிவாசல் தலைமையா இருந்தாலும் சரி, நாட்டின் தலைமையா இருந்தாலும் சரி, ஊர் தலைமையா இருந்தாலும் சரி, நகராட்சி மேயர் மாநகராட்சி மேயரா இருந்தாலும் சரி, அந்த பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக எவ்வளவும் அவர்கள் அட்ஜஸ்ட் பண்ணுவார்கள், எவ்வளவும் அவர்கள் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள தயங்குவார்கள். அப்ப அந்த பதவியை அவருக்கு அந்த நிலை வந்துருச்சு. கடைசியா முதல்ல கிளீனா வந்தாரு. அப்புறம் ஆஹா இதை சொன்ன பதவியா அதுவான்னு கேள்வி வரும் பொழுது பதவியை தேர்ந்தெடுத்துக் கொண்டு நான் உங்களை செக் பண்றதுக்கு தான் சொன்னேன்ட்டாரு. அப்படி சொன்னா கூட உண்மை அதுதான் என்பதற்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. சின்ன சொல் போதும். Islam என்றது கரெக்டான வடிவத்தில் போய் சென்றடைஞ்சுன்னு வைங்க, இதுக்கு நிகரான தத்துவம் உலகத்தில் கிடையாதுங்க. சென்றடையும் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக Islam இருக்குது. இன்றைக்கு நம்மிடத்துல இருக்கிற Islam இருக்குமா? இருக்கல. இன்னும் சொல்ல போனா இப்ப சமீபத்தில் அமெரிக்காவுடைய அந்த வர்த்தக மையம் தாக்கப்பட்டுச்சு. எல்லாருக்கும் தெரியும் Islam த்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு. இஸ்லாமிய செய்ய சொல்லவே இல்லை. அப்பாவிகளை கொல்றதையும் அப்பாவிகளையே கருவியாக பயன்படுத்துவதையும் இது மாதிரியான காரியங்கள் அநியாயம் செய்யறவன நேரம் எதுக்கு சொல்லுது Islam. அதுல உறுதியா நிக்குது. அக்கிரமா அப்பாவி மக்கள் மீது போர்க்களத்துல கூட தாக்கக்கூடாது என்று Islam சொல்கிறது. முஸ்லீம் தான் செஞ்சாங்க அந்த ஆதாரம் இல்லை. ஆனாலும் என்ன பண்றான், உலகத்தில் உள்ள எல்லா மீடியாக்களும் எதிராக பிரச்சாரம் பண்றான். எல்லாரும் உலகத்தில் உள்ள அவ்வளவு மீடியாக்களுமே Islam த்தை ஒரு மோசமான மார்க்கம்னு சித்தரிக்கணும், ஒரு காட்டு மிராண்டி மார்க்கம்னு இப்படியா காட்டிப்படணும் என்பதற்காக வேண்டி திருப்பி திருப்பி அதை சொல்லிக்கிட்டு இருக்கிற காட்சி நீங்க பாக்குறீங்க. இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதுதான் இது ஒரு வேற விளைவை ஏற்படுத்துது. இவங்க நினைச்சது வேற. Islam ங்கிற மெசேஜை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒண்ணு இருக்குன்னு உலகத்துக்கு தெரிஞ்சுட்டா போதும். என்ன ஆகுது தெரியுமா? இப்படி ஒரு மார்க்கம்னு சொல்லி இப்படி செஞ்சிருக்கிறாங்கன்னா அது என்ன மார்க்கம்? அது அது Islam, அது என்ன? அது Quran ஐ படிக்க ஆரம்பிக்கிறான். அமெரிக்காவுல இஸ்லாமிய நூல்களை படிக்க ஆரம்பிக்கிறான். ஐம்பது வருடத்தில் Islam வளர்ந்தது அதிகமாக செப்டம்பருக்கு பிறகு இந்த மூன்று மாதங்கள்ல வளர்ந்திருக்கு. ஐம்பது வருடத்தில் வளராத வளராத அளவுக்கு தாறுமாறா வளருது. ஒரு Quran கிடைக்கவில்லை ஆங்கில மொழியாக்கம் அமெரிக்காவுல. ஒரு Islam த்தை பற்றி ஒரு ஆங்கில நூல் கிடைக்கல. ஏன்? அந்த மெசேஜ் எப்படின்னா இப்படி ஒண்ணு இருக்குன்னு மட்டும் அவன் பாக்குறான். பார்த்துட்டு அவன் என்ன செய்யறான், மெசேஜுக்கு போயிடுறான், Quran எடுத்துக்கிறான் கையில. நம்மள எழுதி ஜெயித்தும் கிசா விறகு வெட்டி கிசாவும் அங்க இருந்துச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான். நம்ம நாட்டுல Islam எதை வச்சிருந்தோம்? Islam அவனுக்கு தெரிஞ்ச ஒன்னே ஒரு Quran தான். Islam னா Quran தெரியும், நபிசல்லாசன் தெரியும், வேற ஒண்ணு Islam அவனுக்கு தெரியாது. நம்ம நாட்டுல அப்படி பண்ணியிருந்தா நம்ம போய் இஸ்லாமிய புக் ஸ்டால்ல போய் கேட்டீங்கன்னா, காஜார் புக் டிப்போ போனீங்கன்னா, குரானியா புக் டிப்போ போனா என்ன வச்சிருப்பாங்க? பப்பரத்தி அம்மானை, திருமுடி இறக்குற Hadhees, இதெல்லாம் வாங்கிட்டு போனா உடனே வந்துருவானா? இதை படிச்சானா வர்றவனு வரமாட்டான். அப்படிதான் இருந்துச்சு. விறகு வெட்டியா இருந்து புரியாம்பாத்தியாவது பணக்காரனா போயிட்டாரு, அதனால நீ புரியாம்பாத்தியாவது எங்களுக்கு இது படிப்பான். இதான் மார்க், இதான் Islam ஆ அப்படி சொல்லுவானா இல்லையா? அப்ப நம்ம இங்க திருமுடி இறக்குற ரசூலுல்லாஹ்க்கு முடி இறக்குனாங்க. முடி இறக்குறத பிறந்த முடி, பிறந்த முடிய வந்து இறக்க திருமுடி, அதாவது திருமுடி அதுக்கு பேரு, திருமுடி இறக்குனாங்க. அந்த முடியில பங்கு கேட்டு மலக்குகள்லாம் வந்துட்டாங்க, எனக்கு ஒண்ணு உனக்கு ஒண்ணு.
கிடைக்கலையா? ஒரு முடிய பல துண்டுகளா போட்டு ஆளு கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்களாம். இந்த முடி வச்சு மலக்கு என்ன பண்ணுவாங்க? எதுக்கு மலக்கு வர்றாங்க? எப்ப வந்தாங்க? எந்த Quran ல இருக்குது? இல்ல. அப்ப இவர்கள் புராண இதிகாசங்களோடு போட்டி போடுற விதமாக எழுதி வச்ச குப்பைகள் தான் அங்க இருக்குது. இங்க அதான் கிடைக்குது, அங்க கிடைக்காது. அங்க என்ன கிடைக்கும்? Ahmed Deedat உடைய நூல்கள் கிடைக்கும், Zakir நாயக்குடைய நூல்கள் கிடைக்கும், அதே மாதிரி யூசுப் அலியுடைய மறுபடி புக்தாலுடைய தர்ஜுமாக்கள் கிடைக்கும். அவனுக்கு கரெக்டானது கிடைச்ச உடனே உடனே ஓடியாந்துறான். என்ன அற்புதமான வாழ்க்கை. அவன் கிடக்குறான், உசாமா வர்றான், தொலைகிறான். அது Islam நல்ல மார்க்கம். எப்படி ஆச்சு? Islam நல்ல மார்க்கம் வந்துருச்சா இல்லையா? அப்ப Islam நல்ல மார்க்கம்ங்கிறத வந்து அந்த மெசேஜ் போய் சென்று அடைஞ்ச உடனே அவனுக்கு எது தெரியல? இந்த உலக கட்டடம் இடிக்கப்பட்டது, அதுல செத்தது, அதுல ஏற்பட்ட பாதிப்பு, அதெல்லாம் அவனுக்கு தெரியல. இவ்வளவு அழகான கொள்கையா இருக்க, இவ்வளவு அற்புதமான வாழ்க்கை நிறைய Islam, இவ்வளவு தெரியாம போயிட்டோமே, அதான் Islam. அப்ப Islam என்பது வந்து ரெண்டு விதங்களில் சத்திய Islam த்துக்கு அளவுகோல். ஒண்ணு, அந்த மெசேஜை தூக்கி கொடுத்த உடனே ஈர்த்திடணும், அது ஹக்குங்கிற அடையாளம். இன்னொன்னு, அதை வாழ்க்கைப்படுத்த நடைமுறைப்படுத்துறான அவனை பார்த்தோன்னு ஈர்த்திடணும், அது Islam. இப்ப நம்ம இடத்துல ரெண்டு வீக்கா இருக்கிறோம். நம்முடைய நடவடிக்கையை எடுத்துக்கொண்டாலும் கரெக்டான Islam ஆ இல்ல. Islam சொல்லி வச்சுக்கிற நம்முடைய சித்தாந்த நூல்களை எடுத்து பார்த்தாலும் அது Islam ஆ இல்ல. நமக்கு எல்லாம் தெரியும். நீங்க எல்லாம் சின்ன ஒரு சின்ன பிள்ளைகளா இருக்கும் பார்த்திருப்பீங்க. இப்ப கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. எத்தனை நூறு மசாலா, வெள்ளாட்டி மசாலா, ஆயிரம் மசாலா, உண்மை கதா கலாச்சாரம் மாதிரி போட்டிருப்பாங்க. போட்டுக்கிட்டு கொட்டடிச்சுக்கிட்டு மியூசிக் பண்ணிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு ஆமா ஆமா ஒருத்தர் வில்லு பாட்டு. இதுதான் Islam. ஒன்னு இருக்கு ரெண்டு இல்ல, ரெண்டு இருக்கு மூணு இல்ல, மூணு இருக்கு நாலு இல்ல, அது என்ன பாரு. அவன் எனக்கு அவனு சொல்லுவான், தப்பும் பாரு, அப்புறம் இப்படி ஒரு கச்சேரி நடக்கும். என்ன ஈமானுக்கு எத்தனை காலுமா? ஈமானுக்கு எத்தனை காலா? ஈமானுக்கு முழிப்பாங்க, ஈக்கு எத்தனைடா? ஈக்கு ஆறு, மானுக்கு நாலு, பத்து காலு. எப்படி ஈமானுக்கு விளக்கம்? நூறு மசாலா விடுங்க. ஈமான்ல ஈ ஒண்ணு மான் ஒண்ணு இருக்குல்ல, ஈக்கு ஆறு காலு, மானுக்கு நாலு கால் இருக்குது, ஈமானுக்கு பத்து கால் வர சொல்லுவாரு. உடனே ரசிப்பாங்க எல்லாரும். Islam த்தை கேலி பண்றான்னு விளங்காம ஈமானுக்கு பத்து காலோட ஒரு ரசிக்கிறது. ஆஹா, இதை கேட்டாங்க, இது மாதிரி அவன் ஆயிரம் சொல்றான, ஒன்னெல்லாம் தூக்கி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. வேற வேற கலாகால நீ போனேன்னு சொன்னா இதையெல்லாம் தூக்கி பாக்கெட்ல வச்சு போறணும்னு சொல்லுவான். இதான் Islam. அப்ப நம்முடைய கொள்கை எல்லாம் அப்படி வச்சுட்டோம். சரி, நம்முடைய நடவடிக்கை சரியா இல்லை, நம்முடைய சித்தாந்தங்களும் சரியா இல்லை. அப்ப Islam நம்மள்ட்ட சரியா இல்லைன்னு நீ புரிஞ்சுக்கணும். இஸ்லாமிய மார்க்கம் சரியான வடிவத்தில் வரல. அப்படி விளங்குனா தான் கரெக்டான Islam உள்ளத்துல உட்காரும். வரலங்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு எவிடன்ஸ் நான் உங்களுக்கு தர்றேன். இந்த இஸ்லாமிய மார்க்கம் தமிழகத்துக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? பத்து வருஷம் இருக்குமா? இருபது வருஷம் இருக்குமாங்க? ஐம்பது வருஷம் இருக்குமா Islam வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து? எவ்வளவு நாள் ஆச்சு? ஆயிரத்தை தாண்டி போச்சு.
இந்த தேங்காய்பட்டினங்கிற ஒரு ஊர்ல தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷத்துக்கு முந்தி கட்டப்பட்ட பள்ளிவாசல் இருக்குன்னா பாத்துக்கிறீங்களா? இந்த தேங்காய்பட்டினம் ஒரு ஊர் கன்னியாகுமரி ஜில்லாவுல அங்க ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அது கட்டப்பட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் ஆச்சு. பள்ளிவாசல் கட்டிட்டானா முஸ்லீம் வந்துட்டான்னு அர்த்தம் தானே. ஒரு பள்ளிவாசல் கட்டி அது சூப்பரான கல் பள்ளி அப்படி கட்டுற அளவுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா அப்ப Islam ஒரு ஆயிரம் வருஷ காலமாக நம்ம தமிழகத்துக்குள்ள இந்தியாவுக்குள்ள வந்துருச்சு. ஆயிரம் வருஷத்துக்கு மேல இருக்குது. ஆயிரம் வருஷமா Islam நம்மள்ட்ட இருந்தும் கூட திருக்குரான் Tamil ல வந்துச்சா? யோசிச்சு பாருங்க. ஆயிரம் வருஷமா Islam நம்மள்ட்ட கரெக்டான Islam வந்திருக்குமே ஆனால் முதல் சமுதாயம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திருக்குரான் Tamil இல் வந்திருக்கணும். வந்தாங்களா Tamil ல? பைபிள் வந்துச்சே, பகவத்கீதை வந்துருச்சே, எல்லா வேதங்களும் Tamil ல வந்துச்சு. ஆயிரம் வருஷமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மார்க்கத்தினுடைய வேதம் Tamil மொழியில் இல்ல. முதல் நூற்றாண்டுல இல்ல, Islam வந்து முதல் நூற்றாண்டுல இல்ல, இரண்டாவது நூற்றாண்டுல இல்ல, மூணாவது நூற்றாண்டுல இல்ல. யாராவது தாத்தாக்கள் நீங்க இருப்பீங்கன்னா நீங்கள் சின்னவர்களா இருக்கும் பொழுதும் இல்ல. எப்ப வருது? இந்த சென்ற நூற்றாண்டுல தான். சென்ற நூற்றாண்டுடைய பாதிக்கு மேலதான்.